உறவுகள் சங்கமிக்க தித்திக்கும் தீபாவளி குதூகலத்தில் பல குடும்பங்கள் இன்று திளைத்துள்ளன. அவ்வகையில் நீண்ட விடுமுறை, பிள்ளைகளின் வருகை, பல்சுவை விருந்து என்று மகிழ்ச்சியில் மூழ்கி இருக்கும் சிலாங்கூர் புஞ்சா அலாமில் வசிக்கும் ராஜகுமாரன் பார்வதி குடும்பத்தினருடன் தீபாவளி கொண்டாட்ட நிலவரங்களுடன் Bernama Seithigal இன் நிருபர் கிரீஸ் சின்னப்பன். வணக்கம் கிரீஸ்.
நன்றிங்க கார்த்திகா. இவ்வாண்டு தீபாவளியை நாம் திரு ராஜகுமாரன் மற்றும் அவரின் துணைவியார் திருமதி பார்வதியுடன் இணைந்திருக்கின்றோம். அவர்கள் குடும்பத்துடைய தீபாவளி குதூகலத்தை பற்றி தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம். ஸோ தீபாவளி குதூகலத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக எப்பயுமே தீபாவளின்னு வரப்ப வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அந்த கால தீபாவளி அப்படின்ற ஒரு விஷயம் முதல் ஞாபகத்துக்கு வரும். ஆக குடும்ப தலைவரிடம் இன்றைய தீபாவளிக்கு முன்னதாக அந்த கால தீபாவளி நினைவுகள் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சாருக்கு வந்து பெரிய அறிமுகமே தேவையில்லை. அவர் முன்னாள் தலைமை ஆசிரியர். அது மட்டுமல்லாமல் நாடறிந்த புகழ்பெற்ற கேலி சித்திர ஓவியர். திரு கூட்டாமணி அப்படின்னா தெரியாத ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகவும் புகழ் பெற்றவர். ராஜகுமாரன் பேருக்கு அப்பாற்பட்டு கூட்டாமணியின் பேர் தான் அவருக்கு இன்று வரை அவரை நிலைநாட்டி கொண்டிருக்கின்றது. சார், உங்களுடைய மறக்க முடியாத அந்த காலத்து தீபாவளியை பத்தி கொஞ்சம் பகிர்ந்துக்கங்க சார்.
கிளாந்தான் கூட்டம். அந்த காலம்னு சொல்லும் பொழுது நிச்சயமாக கிளாந்தான் கிருலா தோட்டத்துக்கு தான் போனோம். சிறு வயதிலிருந்தே கிளாந்தானில் அங்கே இந்தியர்களே குறைவு தான். அப்படி இருக்கும் பொழுது அங்கே பெரும்பாலும் என்ன செய்வாங்க, காலையில் எழுந்துக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிக்கிறது, அப்புறம் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போகிறது, கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் சகஜமாக நடக்கும். அதே நேரத்தில் அன்றைக்கி இரவெல்லாம் பாருங்கள் முழிச்சிக்கிட்டு பட்டாசு வெடிக்கிறதும், பக்கத்து வீட்டுக்கு ஓடுறதும், அப்புறம் பக்கத்து வீட்டில் போய் சாப்பிட்றதும், இப்படியே தான் ஒரு குதூகலமான ஒரு தீபாவளியாக தான் இருக்கணும். ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ மாறி போச்சு. இப்போ யா யார் வீட்டில் வாழ்த்து கார்டு தொ- தொங்க விடுறாங்க? வாழ்த்து கார்டு தொங்க விடுறதும் இல்லை. யார் எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க? அதுவும் இல்லை. அப்போது முடிஞ்ச உடனே கோயிலுக்கு போகிறத கூட மறந்துட்டாங்க. காலம் மாறி போச்சு, இவங்களும் மாறிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு தோட்ட எஸ்டேட், கிர்லா எஸ்டேட்டோட கிளாந்தான் கிர்லா எஸ்டேட்டோட அந்த வாழ்க்கை வரலாறு வேறு. இப்பொழுது எஸ்டேட்டோட தீபாவளியெல்லாம் மாறி போய் எல்லாம் பரபரப்பான வாழ்க்கையை ஓடிட்டு இருக்காங்க.
சரி சார், இப்போ ரொம்ப நவீனமா, இப்போ இந்த வீடை பார்க்குறப்ப ரொம்ப நவீனமா ரொம்ப வசதியா தொழில்நுட்பத்தோட இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, இப்போ தோட்ட நினைவுகளை வச்சு பார்க்குறப்ப இன்னைக்கு நீங்க கொண்டாடுற இந்த தீபாவளியோட குதூகலம் எப்படி இருக்கு?
குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாடுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குடும்ப உறுப்பினர்களும் மற்ற மட்டற்ற மகிழ்ச்சியோட இதை எல்லாம் திளைத்து கொண்டாடி கொண்டு கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு வித்தியாசமான தீபாவளியை தான் நம்ம எல்லாம் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம்.
மிக்க நன்றி சார். சரி, அவரோட தோட்டத்து நினைவுகளுக்கு அப்பாற்பட்டு அடுத்து இன்னைக்கு என்னென்ன முன் தயாரிப்புகள், முன்னேற்பாட்டு வேலைகள், இன்னைக்கு தீபாவளிக்கு என்னென்னலாம் ஸ்பெஷலா வச்சிருக்காங்க அப்படின்னு குடும்ப தலைவிட்ட நிச்சயமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த வீட்டோட குடும்ப தலைவி அவங்களும் ஒரு ஆசிரியை தான், திருமதி பார்வதி அவர்களை சந்திப்போம். வணக்கம் டீச்சர்.
வணக்கம் ஐயா.
ஓகே டீச்சர், இன்னைக்கு உங்களோட முன் தயாரிப்பு வேலைகள் இன்னைக்கு என்னென்ன தயார் பண்ணி வச்சிருக்கீங்க? உறவினர்கள்லாம் வராங்க எல்லாம் சொன்னீங்க, என்னென்னலாம் தயார் பண்ணி வச்சிருக்கீங்க சொல்லுங்க டீச்சர், தெரிஞ்சுக்குவோம்.
ஓகே. இன்னைக்கு காலையிலே பசியாறுலாம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். கடந்த ஒரு ரெண்டு, மூணு வாரமா ரொம்ப பிஸியா இருந்தோம். அ காலையிலேயே எழுந்திரிச்சு பசியாறு செஞ்சுட்டு, அப்புறம் லஞ்ச்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ஸ்பெஷலா. பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து ப்ரான்னா ரொம்ப பிடிக்கும். ப்ரான் சம்பால், ப்ரான் பொரியல், அ மட்டன், சிக்கன் எல்லாம் செஞ்சுருக்கோம். ஸோ சன்னுக்கு வந்து இந்த வாட்டி வந்து விடுமுறை வந்து ஒரு வாரம் விடுமுறையில் வந்திருக்காரு. அதனால நம்மலாம் வந்து குடும்பத்தோட தீபாவளி இங்கே கொண்டாடிட்டு, நாளைக்கு நம்மலாம் ஒரு ஷார்ட் ஹாலிடே போகலான்னு இருக்கோம்.
எங்க போக போறீங்க டீச்சர்?
பினாங்க போகலான்னு சொல்லியிருக்காங்க. போயிட்டு நம்ம ஒரு மூணு நாள் தங்கி நல்லா ஒரு வாரமாக வேலை செஞ்சுட்டு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு வரலான்னு இருக்கோம்.
சரிங்க டீச்சர், இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எண்ணெய் பலகாரம் ஒரு ஆசைக்கு வீட்டில் சுடுறாங்க, மற்றபடி பிஸ்கட் எல்லாமே கடையில தான் வாங்கணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. நீங்க எப்படி டீச்சர்?
நானும் ஏறக்குறைய அதே சூழ்நிலை தான். ஆனால் நம்ம வீட்டில் வந்து இனிப்பு அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. முறுக்குன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய மலாய் நண்பர்களும் பள்ளியில் வந்து முறுக்குனா ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதனால் நான் வந்து முறுக்கு மட்டும் பத்து பேக்கெட் செஞ்சேன். அச்சு முறுக்கும் ஒரு அஞ்சு பேக்கெட் செஞ்சுருக்கேன். மற்றபடி பிஸ்கட்டு, குக்கீஸ்லாம் வந்து நம்மளும் விரும்பி சாப்பிட மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வைக்கிறதுக்காக நம்ம மலாய் ஃப்ரெண்ட்கிட்டே ஆர்டர் பண்ணி வாங்கிடுவேன் நான்.
ரொம்ப ரொம்ப நன்றி டீச்சர். உங்க முகத்திலே தெரியுது இந்த வருஷம் மகிழ்ச்சியான தீபாவளி எப்படி இருக்குன்னு. சரி, குடும்ப தலைவன் தலைவியை பார்ச்சதுல வீட்டில் இருக்கக்கூடிய நிச்சயமா ஒரு பிள்ளை செல்வத்தை நம்ம பேசி ஆகணும். இவரு நாட்டுல சிறந்த ஒரு மருத்துவரும் கூட. இன்னைக்கு அவரை நம்ம சந்திச்சிருவோம். அவருடைய இளமை கால தீபாவளி இப்ப இளமையா தான் இருக்காரு, பள்ளிக்கால தீபாவளி அதுக்கு இதுக்கப்புறம் இப்ப மருத்துவர் ஆனதுக்கு பின்னது அவரோட தீபாவளி குதூகலம் கொண்டாட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம், உங்களோட பேர் சொல்லுங்க.
வணக்கம். அ, சுகிலன் ராஜகுமாரன்.
ஓகே, நீங்க எந்த மருத்துவமனையில பணியாற்றுறீங்க மருத்துவரை?
அ, நான் இப்போ சிபு ஹாஸ்பிட்டலில் வந்து வேலை செய்கிறேன்.
ஓகே, சொல்லுங்க, உங்களுடைய உங்களுடைய அந்த பள்ளிக்கால தீபாவளி குதூகலம் இப்ப நீங்க மருத்துவர் ஆனதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த தீபாவளியோட கொண்டாட்டம் எப்படி இருக்கு?
மிந்தி சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து ஸ்கூலுக்குலாம் போகும்போது அப்போ வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லை. பேசிக்லி வந்து பெருநாள்னா வந்து அது ஜஸ்ட் ஒரு என்ஜாய்மெண்ட் தான். பட் இப்போ வந்து அஹ், அந்த ப்ராசஸ் வந்து எப்படின்னு புரியுது, அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இருக்குது. அண்ட் மிந்தினா வந்து சட்டை, புது சட்டை, பட்டாசு இதுதான். பட் இப்போ வந்து ஆஹ் நம்ம ஒரு பெரிய பிக்சரை பார்க்கணும். அதாவது வந்து நம்ம ஒன்றுக்குள்ளே கூடுறது அண்ட் அம்மா அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஃபேமிலி கூட இருக்கிறது, அதுதான் இப்போ வித்தியாசமாக இருக்குது.
ரொம்ப நன்றி.
என்னதான் வந்து தீபாவளிக்கு முன்னதாக வந்து பரபரப்பா இருந்தாலும் அந்த தீபாவளி அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி, அந்த காலையிலேருந்து இரவு வரைக்கும் சமைச்சு சாப்பிட்றது, வரவங்களை வர வைக்கிறது, அன்போடு அரவணைக்கிறது, இந்த மாதிரி உறவினர்கள் உற்றார் உறவினர்களை ஒன்றிணைந்து கொண்டாடக்கூடிய அந்த மகிழ்ச்சியெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப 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 அழகியமான தருணம். அந்த தருணத்தை இந்த குடும்பம் அழகாக படம் பிடிச்சு காட்டியிருக்குன்னு தான் சொல்லணும். இதே போல நீங்களும் உங்களோட இல்லத்துல மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் சிக்கனத்தோடும் தீபாவளியை கொண்டாடி மகிழுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களை அரங்கத்துக்கு அனுப்பி வைக்கிறேன். Bernama Tamil செய்திகளுக்காக நான் கிறிஸ் சின்னப்பன்.